அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தையில வந்து சேல்ஸ் எத்தனை குட்டி ஆயிருக்குண்ணா?
அண்ணா குட்டி ஒரு 10 குட்டிக்கு மேலே கொடுத்துருக்கேண்ணா. ஆமாண்ணா.
இது இப்போ பத்தாவது குட்டிங்களா?
இது 12வது குட்டின்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
நல்லா லேட் பண்ணிட்டுமா? சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரகத்தில் சேருங்க?
அண்ணா இது வந்து ஜமுனாப்பாரி கூட சேர்ந்ததுண்ணா. தலச்சேரி ஜமுனாப்பாரி ரெண்டு கிராஸ்.
எத்தனை நாள் குட்டி?
இது ஒரு 3 மாச குட்டிண்ணா. 2.5 to 3 மாதம் மேய்ச்சல் தரும். ஆனால் பால் கொடுக்கட்டு கொடுத்தா இளைக்காம வளரும். ஒரு வேளையை கொடுத்தா இளைக்காம வளரு. பால் வேண்டியதில்லை, அது அவங்க பெரிய கொடுக்குறது.
என்ன ரேட் சொல்ல, என்ன ரேட்டு?
இது 9 ரூபா சொல்லி 8 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. 8 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
சரி ஓகே.
ஒரு கெடா குட்டி ஒரு மூட்டு குட்டி.
ஒன்று பிறகு ஒன்று குட்டி.
பிறகுண்ணா. ஆமாண்ணா.
அது போக மரக்கன்று ஃப்ரீயாக கொடுக்கும்
மரக்கன்று ஒரு 3 கன்று கொடுக்குறேண்ணா. ஒரு பெலா, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கொய்யா. ஆமாண்ணா.
சார். அண்ணா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். குமாரசாமிங்க.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
அவிநாசி பக்கத்தில் பழங்கரை வேலூருங்க.
அலங்கரை வேலூர்.
ஆமாங்க
இந்த
இப்போ வந்து அண்ணன்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
வாங்கியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ஒன்றும் வாங்கலைங்க, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். குட்டிகள் ரெண்டுமே நல்லா தரமா இருக்கு.
சரிங்க. ஆ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேங்க வச்சுக்கிறேங்க.
பிரச்சனை இல்லை. எப்படி
ஆமாங்க.
அது போக வந்து இப்போ மரக்கன்று வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று ஃப்ரீயாக கொடுக்குறது ரொம்ப நன்றிங்க. மரம் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப மிக மிக ரொம்ப நல்லது. பண்ணிக்கலாம். சரி சரி சரி.
நன்றி. நீங்க வாங்கின இந்த குட்டிகள் வந்து பெருகி பண்ணை வந்து நீங்க சேனல் சார்பாக.
வணக்கம். ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
சரி
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க வந்து உங்களுக்கு எத்தனை குட்டி சேல் ஆயிருக்குண்ணா?
அண்ணா அண்ணனுக்கு வந்து 3 குட்டி கொடுத்துருக்குண்ணா. ஆமாண்ணா. 2 தலைச்சேரி ஒரு ஜமுனாப்பாரி கொடுத்துருக்குண்ணா. ஆமாண்ணா. ஒரிஜினல் குட்டிண்ணா.
என்ன ரேட் சொல்லி இந்த குட்டிகள்லாம் என்ன ரேட் வந்துச்சு?
அண்ணா நான் 18,000 ரூபா சொன்னேங்கண்ணா. 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
குட்டி நீங்க வாங்கிருக்கீங்களா அவரா?
ரெண்டு பேரும் தானே?
இல்லை, ரெண்டு பேரும் தான் வாங்கி.
ரெண்டு பேரும் தான் வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு பேரும்.
ஆமாங்க,
வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் பவானியிலிருந்து வரோங்க. ஆமாங்க.
அண்ணாகிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, அவரோட வீடியோ ஏற்பாட்டு தான் இங்கே வந்தோங்க.
இப்போ வந்து குட்டிகள் வாங்கிருக்கீங்க, எல்லாமே காது குட்டி. இதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடு வளர்த்தீங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறோங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்துறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. ஏற்கனவே ஆடுகள் இருக்கா?
ஆ, ஆடு இருக்குங்க.
ஆடு இருக்கு. அப்ப ஆடுகள் வளர்க்குற அனுபவம் இருக்கா?
ஆ, இருக்கு.
அப்படி இல்லை, நின்னுக்குங்க நின்னுக்கு.
சரி ஓகேங்க. இந்த குட்டிகள் வந்து பெருசாக இந்த சேனல் சார்பாக ரேட் பரவாயில்லைங்களா?
ஆ, ரேட் பரவாயில்லைங்க.
ரேட் பேசுற அளவுக்கு திருப்தியா
ஆ, திருப்தியாக கம்மி பண்ணி. ஆ.
அண்ணனுக்கு குட்டிகள் வேணா அண்ணனை சஜன் பண்ணிடலாம்.
ஆ, பண்ணிடலாம்.
அது போக மரக்கன்று கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று கொடுக்குறது அதை பற்றி கருத்து நல்ல நல்லதுதாங்க.
நல்ல விஷயம்.
நல்லா இருக்கு.
அப்படியே வாங்கி கொண்டு போய் மரக்கன்று வச்சு நல்லபடியா வளர்த்துங்க.
ஆ சரி.
அப்படியே குட்டிகளை நல்லபடியா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஓகே.
சரி, இதை டேங்க் கவரில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பையன் வாங்க கடையில், ஒரு பை பட்டி போட்டு சைடில் மாட்டுறதை மாட்டிருங்க பெரிய குட்டி இதை. இல்லைன்னா பையில போட்டு முன்னாடி வச்சிருங்க, பையோடு வச்சுட்டு பின்னாடி வந்து இந்த ரெண்டு குட்டி ஒன்று இப்படி ஒன்று இப்படி வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்படி போட்டு வச்சுக்கலாம். குட்டி வச்சுட்டீங்கன்னா ஒரு சேஃப்டியாக கொண்டு போய்க்கலாம், பாதுகாப்பு.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கண்ணா.
வந்து 3 குட்டிகள் வாங்கியிருக்காங்க.
3 குட்டி கொடுத்துருக்குங்க அண்ணா.
என்ன ரகத்துல சார்?
ஜமுனா பாருண்ணா, மூணுமே ஜமுனா பாரி குட்டி.
எல்லாமே கிடாய்ங்களா?
ஒரு கடை ரெண்டு பிறவை, ரெண்டு பிறவை.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட் கொடுத்தீங்க?
நான் 12,500 சொன்னேண்ணா. 11 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. 11 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
எத்தனை நாள் குட்டி இருக்கு?
இதெல்லாம் ஒரு 2.5 மாதம் குட்டி தான், 2.5 to 3.
நல்லா கிடைக்கும்.
களை கடிக்குண்ணா. பால் கொடுத்தா அருமையாக பாலும் குடிக்கும். ஒரு வேளை பால் கொடுத்தா போதும், ஒரு வேளை கொடுத்தா போதும் நைட்டு.
சரி, ஓகேண்ணா.
குடி தரமான குட்டி.
வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் அந்தியூர்லேருந்து வரோங்க.
இருந்து வரீங்க.
ஆமாங்க,
நீங்க வந்து அண்ணன்கிட்ட குட்டி முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் டைம்?
இதான் ஃபஸ்ட் டைம்ங்கண்ணா.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் காது குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன பர்பஸ்? அதாவது பண்ண வைக்கிற மாதிரியா இல்லை அழகு வளர்க்குற மாதிரியா?
அழகு காலத்தில் ஆமாங்க.
அழகு வளர்க்குற மாதிரி தான். மீனோட காது குட்டியிலே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு அழகு வளர்க்குறது நிறைய பேர் வாங்குவாங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. இப்போ இந்த பிரீடு வந்து ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, இதான் ஃபஸ்ட் டைம். ஆமாம்.
குட்டிகளை எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிட்டே இருக்கலாம்.
ம், சொல்லிங்கண்ணா.
சொல்லிட்டாரு.
இல்லை சொல்லு சொல்லு
சொல்ல அப்படியே அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சொல்லிங்க சொல்லிங்க.
நான் சொல்லிக்கலாம்.
ஆ சரிங்க.
ஏன்னா பொடி குட்டி மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்து பக்கமா இது பண்ணாங்க.
ம் சரிங்க.
அப்படியே வளர்த்துனீங்கனால பெரிய லெவலில் பண்ணி வைக்கிறீங்க. சேனல் சார்பாக வாங்க.
ம் நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா 3 குட்டி வாங்கியிருக்காருங்க. ஆமாம், அண்ணா 3 மரக்கன்று கொடுக்குறேண்ணா. 3 மரக்கன்று கொடுக்குறேண்ணா. அது வந்து பெரிய நெல்லி ஒன்று, கொய்யா ஒன்று, எலுமிச்சம்பழம் ஒன்று. ஆமாம், 3 மரக்கன்று. இன்னும் 10 கன்று வேணாலும் கொடுப்பேன். அது அவங்க எப்படி பிரியா கேட்டாங்களா கொடுத்துடலாம்.
அவர் வந்து மரக்கட்டை எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனா இது நல்ல சேவைங்கண்ணா. கண்டிப்பா இது ஃபியூச்சர் எல்லாமே நம்ம இளைய தலைமுறைக்கு எல்லாமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா பண்ணாருங்கண்ணா. நல்ல நல்ல யோசனைங்க. நல்ல யோசனை.
சரி
அதாவது இந்த மாதிரி நல்ல விஷயம் செய்யறது வந்து சில பேர் கிண்டல் கேலியுமா நினைக்கிறாங்க. அது நினைக்கும் போது கூட கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஆமா, நம்ம நல்லது செய்யறோம், அதை தப்பா நினைச்சு பாக்குற ஆளுகளும் இருக்கிறாங்க. அதுக்காக ஒன்றும் வருத்தப்பட போறது இல்லை.
போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில போயிட்டே இருக்கோம்.
ஆமா ஆமா, நம்ம நல்லது செய்யறோம், நல்லா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால ஆமா ஆமாண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
அதை வச்சுங்க இன்னொன்று தரேன். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா 3 குட்டி கொடுத்துருக்குண்ணா. 3 குட்டி கொடுத்துருக்குண்ணா.
என்ன ராத்திரில சார்
அண்ணா இது வந்து நாட்டாடு ரெண்டுமே நாட்டாடு.
என்ன நாட்டாடு
இது வந்து தலைச்சேரி, தலைச்சேரி குட்டி. இது ரெண்டு நாட்டாடு. தலைச்சேரியில வந்து கருப்புண்ணா. தலைச்சேரியில 84 வகை இருக்குண்ணா. எல்லாம் ஒயிட்டு தான் தலைச்சேரி, ஒயிட்டு தான் நினைக்கிறேன், வெள்ளை தான் தலைச்சேரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, தலைச்சேரி வந்து 84 பிரீடு இருக்கு. சரிங்களா? இதுல வந்து மோளை, இது மோளை அருமையான பிரீடு. இது இது வந்து நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு. இது ரெண்டு ஒரு தாய் குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி. ஆனால் இது 8200 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
200
8200 கொடுத்துருக்குண்ணா. 3 குட்டியும்.
இந்த ஜோடி
ஆ மூணுமே விலை கம்மியாக தான் கொடுத்துருக்கு.
மூணு சேர்ந்து 800. எல்லாமே மேய்ச்சல் ராத்திரி
மேய்ச்சல் தரத்துல தான் இருக்கு, விலை கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த சந்தையில் நாங்கள் தான் விலை கம்மியாக கொடுக்குறதுண்ணா. எல்லா வியாபாரிகளை விட நாங்கள் தான் விலை கம்மியாக கொடுக்குறோம். தரமான குட்டி கொடு.
அதே மாதிரி தான்.
ஆமாங்க, மூணாம் பள்ளியில். ஆமாங்க, கேட்குற விலைக்கு அனுசரித்து கொடுத்துருவோம் நாங்கள். அசலுக்கும் கொடுப்போம், 10 100 ஒரு 100 200 லாபம் வந்தாலும் கொடுத்துருவோம் நாங்கள். ஆமாங்க, வாங்குறவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும், வாங்குறவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கணும்.
வாங்க, ஒண்ணு நம்ம சம்பாதிக்கணும், இல்லைன்னா வாங்குறவங்க சம்பாதிக்கணும்.
அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க நாங்கள்.
சரி ஓகே.
குட்டி தரமான குட்டி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஈரோடு.
ஈரோடு. ஈரோட்ல எங்கடா?
ஈரோடு பெரிய சேமூர். பெரிய சேமூர்.
வந்து அண்ணன்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
ஆடுகளை ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
ஆ,
வளர்த்துருக்கீங்களா? அப்ப எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாங்க.
இருந்தாலும் பாலெல்லாம் எத்தனை நாள் ஒன்றும் கொடுக்கணும் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாம் அண்ணன்கிட்ட கேட்டுக்கங்க.
கேட்டுக்கலாங்க.
அது போக வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ,
உங்களுக்கு என்ன கன்று கொடுக்குறாருங்க?
ஆமாம், கொடுத்துருவோம்.
இன்னும் எதுவும் கையில் வரலைங்க.
உங்களுக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கலாம். 3 கன்று
3 கன்று, இன்னும் 10 கன்று வேணாலும் கொடுக்கலாம்.
10 வேணா
அவங்க கேட்டால் கொடுக்கலாம், இருக்கு கொடுக்கலாம்.
பலா ஒண்ணு
ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பலா, ஒரு பெரிய நெல்லி.
பெரிய.
ஆமாண்ணா, 3 கன்று கொடுக்குறேண்ணா.
ஓகேண்ணா. உங்க பேர் என்ன?
செந்தில்குமார்.
செந்தில்குமார். ஆடுகள் குட்டிகளை கொண்டு போய் நல்லா பக்குவமா வளர்த்து மெயின்டைன் பண்ணுங்க. பெரிய லெவல்ல பண்றதுக்கு சேனல் சார்பு வாழ்த்துக்கள். அதே மாதிரி அவங்க கொடுக்குற மரத்தையும் வந்து நல்லா பக்குவமா வச்சு பெரிய லெவல்ல பண்ணுங்க. அதே மாதிரி பழங்கள் குழந்தைன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பா எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுக்குறேங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.